Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கர்ப்பம் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமான belly fat, அதாவது தொப்பையை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த belly fat அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. அதாவது இடுப்பு சுற்றி, அதே இந்த பெல்விக் ஏரியாவை சுற்றி இருக்கிற பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொழுப்பு தங்கி அந்த ஃபேட்னால அந்த பகுதியில் வந்து ரொம்ப வந்து அந்த சதையே அப்படி தொங்கி இருக்கும். அந்தளவுக்கு நிறைய பேருக்கு இப்போ யங்காக இருக்கிற ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இடுப்பை சுற்றி அடிப்பகுதியில் வந்து அடி அதிக மடிப்புகள் விழுகிறது, தொப்பை இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதனால் வருது அப்படின்னா அந்த ஃபேட் வந்து போய் அங்கே டெபாசிட் ஆகிறதுனால வருது. இதனால் அவங்க என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு irregular periods problem வந்து அவங்களுக்கு வரும். அப்புறம் PCOD, PCOS problem இருந்தாலும் இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால அவங்களுக்கு வந்து கர்ப்பமும் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்போது இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த belly fat குறைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயமாவே இருக்குது. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், என்ன பண்ணாலும் சரி, எவ்வளவோ பண்ணி பார்த்தாலும் சரி, இந்த தொப்பையை மட்டும் என்னால் குறைக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு பொருளை பயன்படுத்தி நம்ம எப்படி சீக்கிரமாக belly fat குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி ட்ரிக்கு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதிரி தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், சீக்கிரமாக irregular periodsலேருந்து எல்லாமே சரியாகி கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் எடுக்க போகிறோம், பயன்படுத்த போகிறோம், அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா இதை எந்தெந்த அளவுகளில் எடுத்துக்கணும், எப்போ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்னமன் பவுடர், அதாவது சுருள் பட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த சுருள் பட்டை பவுடர் இதை தான் வந்து இதில் நம்ம பயன்படுத்த போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுருள் பட்டை பவுடர் வந்து நம்ம உடம்புல கொழுப்பு தங்குறதை கரைக்கும். அதே மாதிரி நமக்கு தேவையில்லாமல் கெட்ட கொழுப்புகள் சேர்றதை தடுக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணி கொடுக்கும், வெயிட் லாஸை மேனேஜ் பண்ணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம் மஞ்சள், அதாவது டர்மரிக். இதில் இருக்கிற கக்யூமென் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இனிமேல் தேவையில்லாத ஃபேட் வந்து டெபாசிட் ஆகிறத தடுக்கும். நம்ம உடம்புக்குள்ளே இன்ஃப்ளமேஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி பண்ணி கொடுக்கும். இது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக இருக்கும். நம்மளோட யூட்ரஸ் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், உள்ளே இருக்கிற கிருமிகள் வந்து சாகிறதுக்கும், பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பவுடர், அதாவது ட்ரையாக இஞ்சியை வந்து பவுடர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போதைக்கு இஞ்சியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு கால் இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்தால் போதும். ஸோ இஞ்சி பவுடர் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த இஞ்சியும் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புல வந்து மெட்டபாலிசம் ஒழுங்காக நடக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெமன், அதாவது லெமன்னா லெமன் ஜூஸ் கிடையாது. அந்த லெமனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான லெமனாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ட்ரையாக இருந்தாலும் சரி பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம வந்து கேரட்டு பீட்ரூட் எல்லாம் சீவோம் இல்லையா, அந்த இதில் வச்சு சீவி லைட்டாக ஒரு ரெண்டு தடவை துருவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு வந்து அந்த துருவல் கிடைக்கும். அந்த லெமன் துருவலை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது வந்து கம்ப்ளீட்லி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த துருவல் வந்து எதுனா விட்டமின் சி ரிச். ஸோ இது வந்து உங்களோட தொப்பையை ரொம்ப சீக்கிரமாக கரைக்கிறதுக்கும் உங்களோட எக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக வளர்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை விட இன்னும் நிறைய பலன்கள் வந்து லெமனில் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த லெமனை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இதை தான் இப்போ நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன ப்ரொப்போர்ஷனில், அதாவது என்ன அளவில் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்னமன் பவுடர் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். அதில் பாதி, அதாவது பாதி டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, இல்லைன்னா இஞ்சி சாறு, இஞ்சி தட்டி அந்த மாதிரி, இல்லைன்னா இஞ்சி பவுடர் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லெமன் துருவல். நான் சொன்ன மாதிரி சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு தடவை கிரேட் பண்ணி எடுத்துக்கக்கூடிய லெமன் துருவல். இது எல்லாத்தையுமே ஒன்றா ஒரு வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து டெய்லி குடிக்கணும். இது வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தாலும் சரி, இல்லை அப்படின்னா அது பெட்டர் வந்து நீங்கள் எப்போ குடிக்கலாம் அப்படின்னா டின்னருக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், இல்லைனா ஆஃப்டர் லஞ்ச் வந்து ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடு இல்லை அன்றைக்கி ஃபுல் டே நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு நைட்டு எடுக்கும்போது அந்த ஃபேட் எல்லாமே உடனே உடனே வந்து பேர்ன் ஆகிறத பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த லெமன்லாம் வந்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த கேலரிஸ் வந்து உடனே பேர்ன் ஆகிறத வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட தொப்பையே வந்து அடுத்தடுத்து ஃபேட் டெபாசிட் ஆக விடாமல் தடுக்கும். சீக்கிரமாக உங்களோட belly fat குறைஞ்சி நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடலாம். ஆனால் இந்த ஹோம் ரெமடி மட்டும் நான் பண்ணுவேன், மற்ற விஷயம் எல்லாத்துலேயுமே நான் வந்து ரொம்ப அசால்ட்டாக இருப்பேன் அப்படின்னா இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. எப்பயும் போல் நம்ம ஒரு ஹெல்த்தி டயட்டில் இருக்கணும், ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கணும், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் இருக்கணும், நிறைய க்ரீன்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், கார்ப்ஸ் கம்மியாக எடுக்கணும். இது எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு அது கூட இதையும் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.